பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். ஜோதிட ரசிகர்களும் நண்பர்களும் நலமோடு இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு 27 நட்சத்திர தொகுப்பில் இன்று ஆயில்யம் நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய செயல்கள் சூதாடுதல், மருந்து உண்ணுதல், கோபப்படுதல், போலித்தனமாக நடித்தல். இந்த செயல்கள் யாவும் செய்யப்பட்டால் அதில் வெற்றி கிடைக்கும் என்று பெரியவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதனுடைய பொருட்கள் செயற்கை பொருட்கள் அனைத்தும் மற்றும் நெருப்பு, ரசாயனம் என்று கூறக்கூடிய விஷம். ஆயில்யம் ராட்சச நட்சத்திரம். பெயர்தான் ராட்சச நட்சத்திரம் ஒழிய அந்த அளவுக்கு தீவிரமான நடவடிக்கை உள்ளவர்கள், மனித குலத்தை அணைத்துக் கொள்பவர்கள், மருத்துவம் சார்ந்த கல்வி, மருத்துவம் சார்ந்த நடவடிக்கைகள் உள்ளவர்கள். சற்று குறைவான பார்வை, கீழ்நோக்கு பார்வையுள்ள நட்சத்திரம் இது. பூமிக்கு கீழே பலன் தரக்கூடிய பயிர்கள் இந்த நட்சத்திரத்தில் பயிரிட ஆரம்பித்தால் நல்ல வளமையான பலனை தரும் என்பது கண்கூடு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் லக்னமாக பிறந்தவர்கள் கொடூரமான சிந்தனை உள்ளவர்கள், நிலையற்ற மனமுடையவர்கள், செயற்கரிய செயல்களை சாதாரணமாக செய்துவிட்டு சென்று விடுவார்கள். மற்றவர்களுடைய நோயை பலவிதமான ரசாயன மருந்துகளை சரிவர கலந்து நல்ல நிலையில் குணப்படுத்தக்கூடியவர்கள். பிறரிடம் எந்த விஷயத்திலும் அனுசரித்து போக மாட்டார்கள். இவர்கள் சொல்வதே சரி என்று கூறுவார்கள். இவர்கள் சொல்வதுதான் சரியாகவும் இருக்கும். அது நிதர்சனமான உண்மை. பிரம்மாண்டமான சிந்தனை உள்ளவர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணவு கட்டுப்பாடு கொஞ்சம் கூட இல்லாதவர்கள். தனக்கு பிடித்ததை அளவுக்கு அதிகமாக உண்பவர்கள். அதனால் உடல் சற்று பருமன் ஆகி பிரச்சனைகளை சந்திப்பவர்கள். இதனுடைய காரகங்கள் ஊர்வன, பூச்சிகள், பழங்கள், ரசாயனம் சார்ந்த அனைத்து பொருள்கள் மற்றும் செயற்கை பொருள்கள் அனைத்தும். இதனுடைய புராண விளக்கம் ஆயில்யம் நட்சத்திரம் அணைத்துக் கொள்பவர் என்று கூறியிருக்கின்றோம். அனைத்து உயிர்களையும் அணைத்து கொண்டு செல்வார்கள். தீவிரமான நோய்களை கூட சரிவர ரசாயன மருந்துகளை கலந்து கொடுத்து அதில் வெற்றி பெற்று மனித குலத்தை காப்பவர்கள். இதனுடைய குறியீடு சுருண்ட நிலையில் உள்ள பாம்பு. இதனுடைய அதிதேவதை தெய்வமாக வணங்கப்படும் நாகங்கள்.
ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் மனதை ஊடுருவக்கூடியவர்கள், கூர்மையான கண் பார்வை உள்ளவர்கள், மனோ தத்துவத்துக்கும் ஜோதிடத்துக்கும் மிக உகந்த நட்சத்திரம் இது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பெண் குழந்தை பிறந்தால் மாமனாருக்கு ஆகாது என்று ஒரு பழங்கால வழக்கு மொழி உள்ளது. உண்மை நிலை வேறு மாதிரி உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் சமையலுக்கு பயன்படக்கூடிய பொருள்களை சரிவர கலந்து சுவையான நல்லுணவை தயார் செய்து அதை அழகாக பரிமாறுவார்கள். பரிமாறும் முறையே ரசிக்கக்கூடியதாக இருக்கும். மருமகளாக ஒரு வீட்டுக்குள் உள்ளே செல்லும் பெண் குழந்தை சுவையான உணவை மாமனாருக்கு பரிமாறிய உடனேயே அவருக்கு பிடித்து போகும். எனவே குடும்பத்தினுடைய வரவு செலவுகள் அனைத்தையும் மருமகளையே கவனிக்க சொல்லி மாமனார் கூறுவார். இதனால் மாமியாருக்கு அதுவரை இருந்த பொருளாதார சுதந்திரம் பறிபோகும். இதுதான் மாமியாருக்கு ஆகாத ஒழிய ஆயில்யம் நட்சத்திரத்தை உள்ள பெண் குழந்தையை கட்டி கொண்டு வந்தால் குடும்பத்தில் எந்த தோஷமும் நிகழாது. நல்ல உணவை உண்ணும் பாக்கியம் அந்த வீட்டிற்கு கிடைக்கும். எனவே ஆயில்யம் நட்சத்திரம் சரிவிகித உணவு முறையை சரியாக பயன்படுத்தி மனித குலத்தை காப்பாற்றும் ஒரு நல்ல நட்சத்திரம் என்றே கூற வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் எதிர்பாராத நிலையில் தாக்குதல் நடத்தக்கூடியவர்கள். எந்த ரசாயன பொருளையும் எவ்விதத்திலும் கலந்து மனித உயிரை காக்கக்கூடியவர்கள். விஷமளித்து விஷமளித்து விஷமளித்தே தானும் விஷமாக மாறுவார்கள். பிறருடைய சொல்லை கேட்க மாட்டார்கள். தான் சொன்னதே சரி என்று கூறுவார்கள். இவர்கள் செய்த செயல் திருப்பி இவர்களை தாக்கும் பொழுது இவருடைய ஆழ்மன சக்தி ஆன்மீகத்திற்கு திரும்பி நல்லதொரு நிலையை அடைய வாய்ப்புண்டு. பாம்பாக உருவகப்படுத்தப்படும் இதனுடைய குறியீடு நம் உடலில் உள்ள குண்டலினி சக்தியை மேலெழும்பக்கூடியதாகும். எனவே சிறப்பான நட்சத்திரம் ஆயில்யம். என்ன நேயர்களே, ஆயில்யம் நட்சத்திரம் பற்றி தெரிந்து கொண்டீர்களா? அதை பற்றிய பயம் போய்விட்டதா? இந்த காணொளி பிடித்தாலும் விரும்புங்கள், பிடிக்காவிட்டாலும் விரும்புங்கள். என்றும் அன்புடன் காஞ்சி கோயில் ஜோதிடன் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.